வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஆட்டுக்கறியை சாப்பிட்டா நம்ம மனுஷங்களுக்கு தான் நல்ல எனர்ஜின்னு பார்த்தா, அதனுடைய விழுதை போட்டால் நம்ம செடிங்களுக்குமே நல்ல எனர்ஜி ஆமாங்க. இங்கே பாருங்க, இதுதான் அந்த ஆட்டு விழுது. அம்மா வீட்டுக்கு போனப்ப செடிங்களுக்கு இந்த விழுதை போட்டேன்னா நல்ல எனர்ஜியாக இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டாங்க. சரி, நான் அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம செடிங்களுக்கெல்லாம் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம செடிங்களுக்கெல்லாம் இந்த விழுதை வந்து போட்டு விட்டுட்டு அதில் இருக்கிற 1-2 களையெல்லாம் எடுத்துட்டு அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விடுறதா இன்றைக்கி வேலை. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை செய்யறதை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய ஃபுல் வீடியோவும் போயிட்டு பார்த்துட்டு நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இந்த தக்காளி செடியெல்லாம் வந்திருக்கு. நான் தண்ணியெல்லாம் இந்த எனர்ஜி வாட்டருன்னு சொல்லிட்டு இந்த கஞ்சி தண்ணியெல்லாம் ஊற்றுறேன் இல்லைங்களா, அதில் இருக்கிற அந்த தக்காளி விதையெல்லாம் முளைச்சிட்டு அப்பப்போ தக்காளி செடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செடிங்களில் வந்து வந்துடுது. ஏற்கனவே வந்த செடியை பார்த்தீங்கன்னா நான் வேஸ்ட்டு பண்ணிட்டேன். இந்த மாதிரி அந்த செடியெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னு இருக்கேன். பார்ப்போம் என்ன பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு. ஒன்று நம்மளாச்சும் எடுத்து நடணும், இல்லை அம்மா வீட்டில் இல்லை தம்பிக்கிட்ட யாருக்கிட்டையாச்சும் கொடுத்தாச்சும் தோட்டத்தில் நட சொல்லி சொல்லணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் எனக்கு எந்த அளவு போடணும் அப்படின்னு தெரியல. ஆனால் இருந்தாலுமே நான் ஓரளவுக்கு எல்லா செடியிலுமே மீடியமாக தான் போட்டிருக்கேன். அதிகமாக போட்டு செடி ஏதாச்சும் பாதிச்சிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தான் போடுறேன். நம்ம ரோஜாப்பூ செடி கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்களேன், நல்லா கணு வந்துட்டுருக்குங்க. நல்லா அழகாக நிறையவே கணு வந்துட்டுருக்கு. நான் ஓரளவுக்கு மீடியமாக இந்த ஆட்டு விழுதை வந்து எல்லா செடிங்களுக்குமே போட்டுட்டு அதில் இருக்க அந்த களை அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு ஒரு மாதிரி நல்லா மண்ணெல்லாம் கொத்தி நல்லா கலரி விட்டுருக்கேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம லைட்டாக தண்ணி விட்டோம்னா அதில் வந்து நல்லா ஊறி மண் அடி வரைக்கும் நல்லா அந்த அந்த எனர்ஜி வந்து அடி வரைக்கும் ஊறிட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் அதே மாதிரியே செஞ்சிட்ருக்கேன். இந்த தொட்டிலையுமே பார்த்தீங்கன்னா தக்காளி செடி இருக்குது பாருங்களேன். அதை ஒரு செடி இருக்குது. அந்த மாதிரி எல்லா தொட்டிலையுமே 1-2 தக்காளி செடி இருக்குது. இப்போ அடுத்ததாக இந்த மூணாவதாக இருக்க ரோஜா பூ செடிக்குமே நம்ம போட்டு அதே மாதிரி மண்ணெல்லாம் கலரி விட்டுருவோம். இதுலையுமே பாருங்களேன் கணு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. என் பக்கத்திலேயே உக்காந்துட்டு இவன் வேற எனக்கு அந்த என்னது கற்றாழை செடியை கொஞ்சம் கட் பண்ணி கொடுமா, எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். என் பக்கத்திலேயே உக்காந்துட்ருக்கான் தம்பி கதிர். இந்த செடியில் இருக்கிற மண்ணையுமே நான் இந்த மாதிரி கலாரி விட்டுட்டேன். கலரி விட்டுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் தண்ணி விட்டேன் நான். லாஸ்ட்டாக தண்ணி விடுறத வந்து நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னாக்கா அடிக்கடி அதை வீடியோ எடுத்துகிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம மல்லிப்பூ செடிக்குமே கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு கலரி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இந்த நம்ம புதுசாக வச்சோம் இல்லைங்களா, நம்ம ரோஜா பூ செடி கட் பண்ண அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு ஒரு மாதிரி அந்த கணு வருதா என்னன்னு பார்க்கலாம், அது நம்ம பதியம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதியம் போட்டு வச்சோம் இல்லைங்களா. அது வந்து அந்த இலையெல்லாம் வாடாமல் பசுமையாக தான் இருக்குது. ஆனால் வந்து அது கணு வருமா இல்லை என்ன ஆகுன்னு தெரியல. சரி பார்ப்போம், நம்மளும் வச்சிருக்கோம், என்னதான் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமே. நம்ம பட்டன் ரோஸ் செடியெல்லாம் பார்க்கறதுக்கு சின்ன சின்னதாக இலை விட்டுட்டு நல்லா அழகாக வந்துட்டு இருக்குங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இந்த ரோஜாப்பூ செடி ஒரே ஒரு ரோஸ் மட்டும் இருக்குது. மல்லிப்பூ செடியிலுமே நம்ம மல்லிப்பூ செடின்னு இல்லை, எல்லா செடியிலுமே இன்றைக்கி அந்த உரத்தை வந்து போட்டிருக்கேங்க. உரம் எல்லாம் ஆட்டு விழுது, அந்த ஆட்டு விழுதை வந்துட்டு நான் எல்லா செடியிலுமே போட்டுட்டு அதில் மண்ணெல்லாம் கலரி விட்டு தண்ணி எடுத்துட்டேன். இதுலேயுமே லைட்டாக போட்டு விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயுமே லைட்டாக போட்டுருக்கேன். அதிகமாக போட்டு நம்ம இது புதுசாக வச்சுருக்கோம் செடி, ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதில் லைட்டாக தான் போட்டிருக்கேன். மிச்ச செடியிலையுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக போட்டால் ஏதாச்சும் பாதிக்குமா என்ன ஏதுன்னு தெரியல. இருந்தாலுமே நான் ஓரளவுக்கு லைட்டாக போட்டு இந்த மண்ணெல்லாம் இப்படி நல்லா கிளறி விட்டுட்டேன். நான் இது வரைக்கும் அந்த கஞ்சி தண்ணி எனர்ஜி வாட்டர், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முட்டைத்தோல், இந்த மாதிரி தான் நம்ம செடிங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வந்தேன். இதுக்கு மேலே இந்த மாதிரி உரமும் ஏதாச்சும் கொடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு இந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கொடுக்கணும். இதுக்கு மேலே ஒவ்வொன்றா அதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி ஒவ்வொன்றா எல்லா செடிங்களுக்கும் அப்பப்போ கொடுக்கணும்னு நினச்சின்னு இருக்கேன். இவன் வேற இந்த கற்றாழை செடி எனக்கு கொஞ்சம் கொடுத்தாதான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடாவட்டி பண்ணிட்டு வந்து எனக்கு கொஞ்சம் கிள்ளி கொடுமா கிள்ளி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கான்னு சொல்லிட்டு சரி போனா போகுது, இன்னும் இதுவே சரியா துளுத்து வரல, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்டான்னா கேட்க மாட்டேன்றான். சரி இவனுக்கு ஒரு இலை கிள்ளி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் கிள்ளி கொடுத்துருக்கேன். பாருங்க இவனை, அப்பா அவன் முகத்துக்கு போட போறானாமா. அவன் முகத்துல போட்டால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு அவன் முகத்துக்கு போட போகிறேன், எனக்கு இதை கிள்ளி கொடு கிள்ளி கொடுன்னு கேட்டுன்னு இருக்கான். அப்புறம் எல்லா செடியிலுமே பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற 1-2 செடியெல்லாம் நான் அதை விழுதை வந்து போட்டு விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் கலாரி விட்டுட்டேங்க. விட்டுட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 4 செடிக்கு போட்டதுமே நான் எடுத்துகிட்டு வந்த அந்த விழுது வந்து காலி ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் நிறைய தான், கொஞ்சம் நிறைய தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் அம்மா வீட்டில் இருந்து. இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து சரி இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இந்த இலை வந்து அப்பப்போ பழுத்து போயிடும். அந்த இலையை வந்து இந்த மாதிரி இவன் தான் கட் பண்ணுவானே மெயினாக, நான் வேணான்னா கூட கேட்க மாட்டான், அவன் கட் பண்ணி எடுத்துடுவான். இந்த இலையை பாருங்களேன், நல்லா எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு இதில் நல்லா நம்ம சாப்பாடே நல்லா ஒரு விருந்தே வைக்கலாம் போலங்க. அவ்வளோ பெருசு நல்லா பெருசாக இருக்குங்க. இந்த செடிக்கு பேர் என்னன்னு தெரியல எனக்கு, இருந்தாலும் சரி வச்சிருக்கேன் நல்லா அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெருசாக நல்லா அழகாகவும் வந்துட்டு இருக்கு செடி.
என்னக்கா நீ இதெல்லாம் ஒரு வீடியோன்னு இதெல்லாம் சும்மா இப்படியெல்லாம் போடுறதெல்லாம் எடுத்து வீடியோ போட்டிருக்கேக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுறாதீங்க யாரும். எல்லாரும் என்னுடைய வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் என்னுடைய ஃபுல் வீடியோவை போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாடி தோட்டத்தில் வந்து இப்படியெல்லாம் இதெல்லாம் செய்கிறத தான் வீடியோவாக போடுவாங்க பெரும்பாலும் எல்லாருமே. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே என்னுடைய மாடி தோட்டம் வந்து நல்லா பெருசாக வளர வளர உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ இருந்தே வீடியோவை பார்த்துட்டு வாங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க.